Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். Rajinikanth ஐ விஜய் நிம்மதியாக தூங்க விட மாட்டார். கொளுத்தி போட்ட Blue Sattai Maran. இந்த பதிவில் ப்ளூ சட்டை மாறனின் அட்ரோசிட்டிகளை பார்க்கலாம். Rajinikanth ஐ இவர் ஏன் வம்புக்கு இழுக்கிறார் என்பது தெரியவில்லை. நடிகர் அஜித் குமாரின் Ajith Kumar ரேசிங் அணி துபாயில் நடைபெற்ற 24 மணி நேர கார் பந்தயத்தில் மூன்றாம் இடத்தினை வென்றது. இப்படியான நிலையில் அவருக்கு திரைத்துறையினர், அரசியல்வாதிகள், ரசிகர்கள் என பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். அதே போல சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் அஜித்துக்கு அவரது அணிக்கும் வாழ்த்து தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இது தொடர்பாக Blue Sattai Maran தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ள கருத்து பலரது கவனத்தினையும் ஈர்த்துள்ளது. Blue Sattai Maran பொதுவாகவே Superstar Rajinikanth குறித்து ஏதாவது பதிவிடும் போது அவரிடம் வம்புக்கு நிற்பதை போலத்தான் பதிவிடுவார். இது அனைவருக்கும் அறிந்ததுதான் என்றாலும் சினிமா திரையுலக வாழ்க்கை கடந்து Superstar Rajinikanth குறித்து Blue Sattai Maran பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்துள்ளார். இவை பலரது கவனத்தினை ஈர்த்திருந்தாலும் சினிமாவை கடந்தும் அவரை விமர்சிப்பது குறித்து ரசிகர்களுக்கு கேள்வி எழுந்துள்ளது. இப்படியான நிலையில் Superstar Rajinikanth அஜித்திற்கு வாழ்த்து தெரிவித்து பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அது தொடர்பாக Blue Sattai Maran நீண்ட நெடிய பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் கார் ரேஸில் தல வென்றத்துக்கு தலைவர் வாழ்த்து ட்வீட் போட்டுள்ளார். அவர் எப்பொழுதும் தலைவர் என்று சொல்லாமல் தலைவீர் என்று தான் குறிப்பிடுவார். ரஜினி அரசியலுக்கு வர பயந்து புறமுதுகிட்டு ஓடியவர். தான் உண்டு தான் ஷூட்டிங் டப்பிங் உண்டு என இருக்க மனமில்லை. நான் முன்பு சொன்னது போல தமிழக அரசியலை தீர்மானிக்கும் கிங் மேக்கராக, அதாவது தனது குருநாதர் சோ அவர்களைப் போல ஆக வேண்டும் என முயல்கிறார். ஆனால் சோவிற்கு உள்ள அரசியல் அறிவில் 1% கூட இவருக்கில்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இது இவருக்கு தெரியாமல் இருப்பதில் ஆச்சரியமே இல்லை. தலைவருக்கு இரண்டே ஆசைகள் தான். ஒன்று, தனது எஜமான்களின் நீண்டகால எதிரியான திமுக தோற்க வேண்டும். திரைப்பட வியாபாரம் மற்றும் வசூலில் தன்னை தோற்கடித்த விஜய் மீதான காண்டு. விஜய் இனி படங்களில் நடிப்பதில்லை என்றதும் கொஞ்சம் பெருமூச்சு விட்டார். ஆனால் தற்போது அரசியலுக்கு வந்து ஜெயித்து விடுவாரோ என்னும் பதற்றம் தொற்றிக்கொண்டது. விஜய் முதல்வராக உள்ள மாநிலத்தில் வாழ்வதை தலைவரால் ஜீரணிக்கவே இயலாது. இந்த புத்தாண்டில் நல்லவனை ஆண்டவன் கைவிட மாட்டான், கெட்டவங்களை கைவிட்டுருவான் என குறிப்பிட்டார். எப்பொழுதும் வெறும் வாழ்த்து செய்தி மட்டும் போடுபவர் இம்முறை இப்படி ஒரு உள்குத்தை சொருகியுள்ளார். நிம்மதியான தூக்கம், அதாவது விஜய் கெட்டவராம், அஜித் நல்லவராம். தற்போது அஜித் ரேஸில் வென்றதற்கு திடீர் அதிசயமாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதாவது விஜய் மற்றும் அவரது ரசிகர்களை மறைமுகமாக சீண்டுகிறாராம். தலைவரே எதிர்பார்க்காத ட்வீட் ஒன்று 2026 தேர்தல் முடிந்த பிறகு வர வாய்ப்புண்டு. ஒருவேளை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தோற்றால் விஜய் அரசியலை விட்டு விலகலாம் அல்லது கமலை போல சினிமாவில் நடித்தபடியே பார்ட் டைம் அரசியல் செய்யலாம். அப்படி ஒரு நிலைமை வந்தால் மீண்டும் அவர்தான் வியாபாரம் மற்றும் வசூலில் நம்பர் 1ஆக இருப்பார். தலைவர் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படத்தின் வசூல் கோட் வசூலில் 30% கூட இல்லை. ஆகவே மின்சார கண்ணாவால் தலைவருக்கு காலம் முழுக்க ஷாக் உறுதி. அவர் உங்களை நிம்மதியாகவே தூங்கவிட மாட்டார் என பதிவிட்டுள்ளார். இது பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. மக்களே, ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth திரையில் தோன்றினாலே படங்கள் வெள்ளி விழா காணும். ஆனால் பாபா படம் தான் எனது கடைசி படம் என அறிவித்து மீண்டும் நடிக்க துவங்கினார். பின்னர் அரசியல் கட்சி தொடங்கிய உடனே மூடுவிழா நடத்தினார். எல்லா துறைகளிலும் ரிட்டையர்மெண்ட் உண்டு. ஆனால் சினிமாவில் இவர் இன்னும் ஹீரோவாக மட்டும்தான் நடிப்பேன் என்று பிடிவாதம் பிடிப்பதால் இவருடைய மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கிறது. இந்த பதிவை பற்றிய கருத்துக்கள் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.